குக்கு வித் கோமாளியிலேருந்து விலகிட்டேன் அப்படின்னு சொல்லி மணிமேகலை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதை பார்த்த குக்கு வித் கோமாளி டைரக்டர் வந்து என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சின்ன திரையில் எல்லாரையுமே கண்டிப்பாக சிரிக்க வைக்கிற ஒரு ஷோ அப்படின்னா குக்கு வித் கோமாளி தான். இந்த ஷோவில் ஒரு கோமாளியாக செம்மையாக ஃபன் பண்ணிட்டு இருந்தவங்க தான் மணிமேகலை. நான் இனி குக்கு வித் கோமாளிக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி மணிமேகலை போட்ட ஒரு பதிவு தான் இப்போ இணையதளங்களில் செம்ம ட்ரெண்டிங் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த பலருமே நீ எந்த ப்ராஜெக்ட் பண்ணாலும் கண்டிப்பாக வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் குக்கு வித் கோமாளி டைரக்டர் அவருடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. மணிமேகலை இந்த ஷோ விட்டு போகிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இவ்வளவு நாளாக ஒரு நல்ல கோமாளியாக இருந்திருக்கீங்க. ஒவ்வொரு சீசன்லேயுமே நீங்கள் உங்களோட பெஸ்ட்டை வந்து கொடுத்துருக்கீங்க. நீங்கள் இந்த ஷோ விட்டு போகிறது ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. உங்களோட இந்த பதிவை பார்த்து என்னோட இதயமே நொறுங்கி போச்சு. குக்கு வித் கோமாளிக்கு நீங்கள் ஒரு தூணாக இருந்திருக்கீங்க. உங்களோட இடத்த யாராலையுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஒரு கோமாளியாக நிறைய இடங்கள்ல எனர்ஜியாக இருந்திருக்கீங்க. உங்களுடைய ஒவ்வொரு கெட்டப்புக்காக நிறைய பேர் வந்து ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் நானும் ஒருத்தனாக இருந்தேன். உங்களோட கேரக்டர் வந்து வேலையில் நீங்கள் காட்டுற ஆர்வம் இது எல்லாமே உங்களை வந்து ஒரு நல்ல இடத்துக்கு கண்டிப்பாக கொண்டு போகும். ஆனால் குக்கு வித் கோமாளி செட்டு மட்டும்தான் உங்களை வந்து இழந்துருச்சு அப்படிங்கிறது வருத்தமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாரு.